ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 3வது சங்கீதம் 1வது வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர். அப்சலோமுக்கு தன் மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடுகையில் தாவீது பாடின சங்கீதம் தான் இந்த சங்கீதம். தாவீது கர்த்தரை நோக்கி பாடுகிறான், கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் எவ்வளவு பேராய் இருக்கிறார்கள். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர் என்று சொல்லி அவன் தேவனை உயர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, பிள்ளைகளினாலும் குடும்ப பிரச்சனையினாலும் சிக்குண்டு கிடக்கிற நமக்கு கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு ஒரு ஆதரவாக நமக்கு இந்த நாளிலே இதோ தாவீதை கர்த்தர் காட்டி நம்மளோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். தாவீதுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை, தன் மகன் அப்சலோம் தன்னை இதோ கொலை செய்வதற்காக தேடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவன் மகன் அப்சலோமின் கையிலே மாட்டிக்கொள்ளாதபடிக்கு அவன் தப்பியோடுகிற பொழுது பாடுகிறான். அவன் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருந்தாலும் கூட மாமனாரால் கொலை செய்ய தேடப்பட்டான். அடுத்து மகனால் அவன் என்ன செய்ய போகிறான், தன் சொந்த மகனால் அவன் கொலை செய்ய தேடப்படுகிறான். ஆனால் எவ்வளவு சத்துருக்கள் அவனுக்கு பெருகி இருந்தாலும் கர்த்தர் அவன் தலையை உயர்த்தினார். அவன் சத்துருக்கள் தான் இருந்த இடம் தெரியாமல் போனார்களே ஒழிய தாவீது நிலைத்து நிற்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் நாம் பயந்து கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் பயந்து கொண்டிருக்கிற காரியங்கள், நீங்கள் ஐயோ இந்த பிரச்சனை, இந்த போராட்டம், இந்த மனுஷர்கள், இந்த சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் இருக்கிறார்களே, என் சொந்த ஜனங்களே எனக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிறார்களே என்று சொல்லி நீங்கள் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். கர்த்தர் உங்களுக்கு பாதுகாப்பாய் இருப்பார். கர்த்தர் உங்களுக்கு கோட்டையாய் இருப்பார். தாவீதுக்கு அரணாய் இருந்த தேவனாகிய கர்த்தர், தாவீதின் தலையை எல்லா சத்துருவுக்கும் நீங்களாக்கி விடுதலை செய்த தேவனாகிய கர்த்தர் உங்களையும் விடுதலை செய்வார். எனவே பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். ரட்சிப்பு கர்த்தருடையது. உங்கள் தலையை உயர்த்துகிறவர் கர்த்தர். சத்துருக்கள் எவ்வளவு பெருகி இருந்தாலும் உங்கள் கண்கள் கர்த்தரை நோக்கி இருக்கட்டும். சத்துருக்களை கர்த்தர் இருந்த இடம் தெரியாமல் ஆக்கி விடுவார். எனவே கலங்காதிருங்கள் தேவ ஜனமே, பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய சமாதானம் உங்களுடைய கூடாரத்திலும் உங்கள் வீட்டிலும் காணப்படுவதாக என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே ராஜா தாவீதை போல நாங்களும் அப்பா அநேக சத்துருக்களுக்கு பயந்த ஆண்டவரே, எங்கள் இருதயத்தை ஆண்டவரே நாங்கள் நடுங்கி அப்பா ஸ்தோத்திரம் கர்த்தாவே அப்பா அநேக வேளையில கண்ணீரோடு நாங்கள் கலக்கத்தோடு இருக்கிறோம் அப்பா. இந்த காரியங்கள் இப்படியா இருக்கிறதே என்று சொல்லி ராஜா சொந்த உறவுகளால் சொந்த பிள்ளைகளால் அப்பா ஸ்தோத்திரம் கலங்கி கொண்டிருக்கிற எங்களுக்கு நீர் இந்த நாளிலே அப்பா ஆதரவாய் பேசியிருக்கிறீர். எங்கள் தலையை உயர்த்துகிறவர் நீர் என்று சொல்லி இருக்கிறீர். எங்கள் கேடகம் நீர் என்று சொல்லி இருக்கிறீர் ராஜா. தகப்பனே, நீரே எங்கள் பாதுகாப்பாய் இருக்கிறீர். எங்கள் சத்துருக்களை எல்லாரையும் நீர் அதம் பண்ணுகிறதற்காக, எல்லாருக்கும் முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துகிறதற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் அப்பா. சகல துதிகன மகிமையெல்லாம் உங்க ஒருத்தருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.